நடிப்பும் அழகும் நல்லா அமைஞ்சாலும் அதிர்ஷ்டம் இல்லைன்னா அதிரசம் சுடுற வேலை கூட கிடைக்காது சிலருக்கு. ஆனா அழகுக்கும் நடிப்புக்கும் இணையா அதிர்ஷ்டத்தையும் அள்ளிக்கிட்டு வந்திருக்காங்க கீர்த்தி சுரேஷ். வரவு மேல வரவு வந்தா உறவாவது நட்பாவதுங்கிற எண்ணம் வருமோ இல்லையோ, அது வந்துருச்சோங்கிற கவலையில தான் இப்போ தள்ளாடுது தமிழ் சினிமா. ஏன்னா கீர்த்தியோட கித்தாப்பு அப்படி. தொடர்ந்து தமிழ்ல நடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்தந்த படமும் ஹிட் அடிச்சதால டாப் நடிகை வரிசையில வந்துட்டாங்க. அந்த பொல்லாத இடம் தந்த கௌரவத்தால தான் விஜயே சில சமயத்துல எரிச்சலூட்டி வந்தாங்களாம் கீர்த்தி சுரேஷ். பைரவா பட சமயத்துல பல முறை விஜய் மேக்கப்போடு வந்து காத்திருந்தாலும் சுமார் ஒரு மணி நேரம் தாமதமா கூட அவங்க வந்திருக்காங்களாம். வேற வழி இல்லாம பொறுத்துக்கிட்ட விஜய்க்கு அந்த படத்தோட ப்ரமோஷன் சமயத்துல கீர்த்தி சுரேஷ் காட்டிய பந்தாவை பொறுத்துக்கவே முடியல. இனிமே கீர்த்தி சுரேஷ் விஜயோட நடிப்பாராங்கிற அளவுக்கு போயிருக்கு நிலைமை. போகட்டும், நாம சொல்ல வந்த கதை வேற. கடந்த பத்து நாளா தன்னோட செல்போன் நம்பரை யாருக்குமே சொல்லாம மாத்திட்டாங்களாம் கீர்த்தி. முன்னணி மேனேஜர்களும் பிரபல ஹீரோக்களும் கீர்த்திய பழைய நம்பர்ல தொடர்பு கொண்டா எதிர்முனையிலிருந்து குர்ங்கிற குரட்டு சத்தம் கூட வரதில்ல. தேடி பிடிச்சு கீர்த்தி சுரேஷோட அம்மாவுக்கு போன் அடிச்சா ஆதார் எண்ல ஆரம்பிச்சு பிளட் குரூப் வரைக்கும் விவரம் கேக்குறதால பலரும் பேசவே அஞ்சுறாங்க. என்னம்மா சொல்லாம கொல்லாம இப்படி நம்பரை மாத்திட்டீங்களேன்னு கேட்டா, என் பொண்ணு பழைய மாதிரி நினைச்சுங்களா, அவன் நடிச்சு தெலுங்குல ரெண்டு படம் அடுத்தடுத்து ஹிட் ஆயிருக்கு, தமிழ் படமே வேணான்னு முடிவு எடுத்துட்டோம்னா உங்க கதி என்னன்னு யோசிச்சு பாருங்கன்னு எல்லாம் மம்மி சவுண்ட் விட்டதால கோடம்பாக்கமே படு அப்செட்ல இருக்கு. திருக்கழுக்குன்றம் இல்லைன்னா ஒரு திருப்பரங்குன்றம் இருக்கு, போங்கம்மா போங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.